Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பட்டு சாரிக்கு சூப்பரான ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லீவ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். இது ட்ரெண்டிங் மாடலில் இருக்கிறது தான். எனக்கு கொஞ்சம் வந்து கிளாத் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு நம்ம வந்து கையோட அளவாக கரெக்டாக வந்து லைனிங்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து கீழே வந்து கொஞ்சம் பார்டர் தான் கொடுக்க போகிறேன். கைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எப்பயும் கட் பண்ணுற அளவு விட இல்லாமல் ஒரு ரெண்டு மடங்கு அளவுக்கு நமக்கு வந்து துணி வந்து தேவைப்படும். இந்த மாதிரி நான் வந்து ஒரு நாலு இன்ச் அளவில் ஃபஸ்ட்டு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமே ஒவ்வொரு ஃப்ளீட்ஸாக வந்து பிடிக்கிறேன். ஏன்னா மேலே இருக்கிற துணிக்கு தகுந்த மாதிரி நான் கவர் பண்ணி வச்சுக்கிறேன். உங்களுக்கு ஃபுல் லென்த் வந்தால் கூட நீங்கள் வந்து ஃபுல் லென்த்துக்கும் நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு அந்த நாலு இன்ச் கேப் விட்டுட்டு நீங்கள் வந்து ஃப்ளீட்ஸ் பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸோட பார்டர் கரை வருது. அந்த கரையை தான் வந்து ப இந்த இந்த இடத்துல வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அதனால தான் வந்து நான் இந்த பாதி அளவுக்கு மட்டும் மார்க் பண்ணி இருக்கிற துணிக்கு தகுந்த மாதிரி வந்து வச்சிருக்கிறேன். இப்போ பாதி ஃப்ளீட்ஸ் தான் வந்து பிடிச்சேன். அதுக்கு மேலே வந்து இன்னும் பாதி பிடிக்கிறதுக்கு துணி இல்லை அப்படிங்கிறனால கொஞ்சமாக ஜாயிண்ட் போட்டு எடுத்துக்கிறேன். ஜாயிண்ட் போட்டு எடுத்துட்டு நம்ம வந்து அதுக்கடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த மார்க் பண்ணியிருக்க பார்த்தீங்களா, இந்த சைடில் நாலு இன்ச்சு இந்த சைடில் நாலு இன்ச்சு விட்டுட்டு தான் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அந்த அளவுக்கு நம்ம ஃப்ளீட்ஸ் வந்து பிடிச்சாலே போதும். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த சென்டரில் மட்டும் அந்த ஃப்ளீட்ஸ் தெரிகிற மாதிரி இருக்கும். கீழே அந்த ரவுண்டுக்கெல்லாம் நமக்கு வந்து அது தேவையில்லை. மீதி வந்து எடுத்து வச்ச அந்த ஜாயிண்ட் பண்ண கிளாத்தையும் வச்சு இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஃப்ளீட்ஸ் வந்து பிடிக்கிற மாதிரி இருந்தது. அதையும் பிடிச்சதுக்கப்புறமே இன்னும் கொஞ்சம் இந்த சைடில் ஜாயிண்ட் போட வேண்டியதாக இருந்தது. அதுவும் வந்து ஜாயிண்ட் போட்டு அப்படியே நான் வந்து கொண்டு போய்க்கிட்டேன். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து அப்படியே வந்து இது அவுட்டர் சுற்றியும் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து கட் பண்ணியும் வந்து ஒரு ரெண்டு இன்ச் ஒரு இன்ச் அளவுக்கு அந்த மாதிரி வந்து ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்கு கட் பண்ணியும் அதை அப்படியே வந்து ஃப்ளீட்ஸாக மடித்து மடித்து இந்த இடத்துல வந்து வைக்கிறாங்க. அப்படியும் வந்து நம்ம வைக்கலாம். ஆனால் வந்து அது பி பிசுறுக்கு என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் எனக்கு. அதுலேருந்து சரியாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலினாவோ கவர் ஆகலைனாவோ அதுலேருந்து பிசுறு வரும் அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்படியே டேரெக்டாக வந்து ஃப்ளீட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். இது நம்ம மடித்து வச்சாலுமே இப்படி தான் வந்து ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம வந்து வச்சிட்ருப்போம். இது நமக்கு வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. இப்போ நான் மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கீழே பிடிச்ச அளவுக்கே வந்து மேலேயும் வந்து நான் இந்த மாதிரி வந்து ஃப்ளீட்ஸ் வந்து பிடிச்சி எடுத்துக்கிறேன். கரெக்டாக அப்படியே அந்த ஷேப்பை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்ததுக்கு அப்புறமேல் வந்து சுற்றியும் அவுட்டர் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா கால் இன்ச்சு மடிச்சுட்டு இருக்கிறதுக்கு விட்டுட்டு அது இல்லாமல் ஒரு கால் இன்ச்சு தான் வந்து எனக்கு வந்து கிளாத் பத்தலை. நமக்கு எப்பயும் கட் பண்ணுற அளவை விட ரெண்டு மடங்கு கை த துணி வந்து நமக்கு வந்து தேவைப்படும். லைனிங்க்கு அதே கிளாத் இருந்தாலே போதும் நமக்கு. ஆனால் மெயின் கிளாத் மட்டும் ரெண்டு மடங்கு அளவுக்கு தேவைப்படும். இப்போ சுற்றியும் நான் ஃபஸ்ட்டு அவுட்டர் தையல் போட்டு எடுத்துறேன். அந்த ஃப்ளீட்ஸ் மட்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எங்கேயும் சுருக்கம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இதை நம்ம க இதை ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேல அந்த பார்டர் வச்சு கீழே வந்து நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா stitching charge one fifty rupees வந்து சார்ஜ் பண்ணேன். ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவ் டிசைனுக்கு நம்ம வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்லீவ் டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணுறேன்.
அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்கிற வேலைக்கு தகுந்த மாதிரி அந்த டைமிங்க்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு ஐம்பது, நூறு, அந்த இரநூறு அந்த மாதிரி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா லேஸ்லாம் ஏதாவது யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த ரேட்டு வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இந்த கொஞ்சம் முகூர்த்தம் அப்படிங்கிறதுனால கொஞ் கொஞ்சம் டிசைன் ப்ளவுசஸ் எல்லாம் இருக்குது. மற்றபடி வந்து மீதி எல்லாமே நார்மல் ப்ளவுஸ் தான். இப்போ நான் வந்து அந்த பார்டர் கரையை நமக்கு எவ்வளோ அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துருக்கிறேன். மொத்தமாக ரெண்டு பீஸ் வந்து ரெண்டு பீஸை அப்படியே ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். இப்போ நாலு கிளாத் இருக்குது. இந்த மாதிரி ஒரு முக்கோணம் ஷேப் வர மாதிரி தான் நான் வந்து கட் பண்ணுறேன். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு கேன்வாஸ் கொடுக்கலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்டர் கரையே ரொம்ப ஸ்டிஃபாக தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் லைனிங் கிளாத் வச்சுருக்கோம், மெயின் கிளாத்தும் வந்து இருக்குது. அதனால நம்ம கேன்வாஸ் தேவையில்ல, ஸ்டிஃபாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து கேன்வாஸ் கொடுக்கல. இதுவே மெல்லிசான ஒரு கிளாத்தாக இருந்தது, நமக்கு ஸ்டிஃப்னஸ் இல்லை அப்படின்னா கேன்வாஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் தைச்ச ப்ளவுஸ் அந்த ஸ்லீவை பேக் சைடில் வச்சு நான் இந்த பார்டரை வந்து ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணி இதை நம்ம அப்படியே வந்து திருப்பி விட்டுடலாம். திருப்பிட்டு நான் வந்து இந்த கரைக்கு மேட்சாக வந்து நூல் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் அது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. இப்போ நான் வந்து ஒரு சிங்கிள் லேஸ் வந்து அந்த முக்கோணம் ஷேப் வந்து எடுத்திருக்கிறேன். அந்த லேஸை இதுக்குள்ளார வச்சு உள்ளார தெரிகிற மாதிரியும் அந்த முக்கோணம் மட்டும் லைட்டாக வெளியில் தெரிகிற மாதிரியும் வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து ஸ்டிச்சஸ் போட்டே வரேன். ரொம்ப ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக நீட்டாக வந்து வந்திருந்தது இந்த ஸ்லீவ் டிசைனு. கஸ்டமருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா வந்து கஸ்டமர் இந்த டிசைன் தான் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸ்லீவ் டிசைன் மட்டும் அவங்க சென்ட் பண்ணுறேன்ட்டாங்க. பேக் நெக் டிசைன் நீங்களே வந்து ஏதாவது பார்த்து வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுக்கு மேட்சிங்காக நான் வந்து ஒரு பேக் நெக் டிசைன் வந்து வச்சுருந்தேன். அந்த டிசைனும் ரொம்பவே யூனிக்காகவும் நல்லாவும் இருந்தது. நெக்ஸ்ட் அதோட வீடியோவும் அப்படியே பார்த்துடலாம் கண்டினியூவாக. இப்போ பாருங்கள், ஃபைனலாக நான் வந்து இதை அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன். இந்த முக்கோணம் வந்து நம்ம மேலால் வைக்காமல் இந்த மாதிரி இந்த முக்கோணம் மட்டும் தெரிகிற மாதிரி கீழே வச்சோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இதோட பேக் நெக் டிசைனை பார்த்தரலாம். இப்போ பேக் நெக் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு இந்த ஷேப்பில் தான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரொம்ப மேலால் எடுக்காமல் கொஞ்சம் கீழே இறக்கி எடுத்தோம் அப்படின்னா கஸ்டமருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். கழுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச்சு பக் அகலமும் கீழே இறக்கம் வந்து ஒன்பது இன்ச்சும் வந்து வருது. இப்போ நான் இதில் வந்து ஃபஸ்ட்டு பாக்ஸ் ஷேப்பில் நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். எந்த டிசைன் ப்ளவுஸாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம கேன்வாஸ் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்லா நீட்டாக வரும். மூன்றரை இன்ச்சுக்கு கீழே வந்து இறக்கிக்கிறேன். இறக்கிட்டு இப்போ நம்ம இதில் வந்து அப்படியே ஒரு ஷேப்பாக கொண்டு வந்துடலாம். வளைவு வளைவு கொண்டு வந்துட்டு அதுக்கு அடுத்தது நம்ம இதில் வந்து ஒரு ஒரு வளைவு இந்த மாதிரி டிசைனில் பானை மாதிரி வர மாதிரியும் ஒரு லீஃப் மாதிரி வர மாதிரி அந்த மாதிரி டிசைனில் வந்து கொடுத்துக்கலாம். இதை கொடுத்துட்டு இதற்குள்ளே தான் நம்ம வந்து இன்னொரு பேட்ச் வந்து போட போகிறோம். அதனால ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எந்த சைஸ்க்கு தேவையோ அந்த சைஸை எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது எக்ஸ்ட்ராவாக வர சைஸை வந்து நம்ம வந்து கவர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இது வந்து சும்மா டிராயிங் பண்ணி பார்த்தேன். இது வந்து இந்த மாதிரி கட் பண்ணால் எனக்கு சரியாக வரலை. அதனால் வந்து திருப்பியும் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு உள்ளார எந்த ஷேப் வேணும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு அதை மென்ஷன் பண்ணிக்கிட்டு அதுக்கடுத்தது அவுட்டரில் எந்த ஷேப் வந்து நமக்கு வேணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போ நமக்கு இந்த மாதிரி தான் நம்ம வந்து இதோட நெக் வந்து எடுக்க போகிறோம். இன் அதனால் ஃபஸ்ட்டு நெக்கோட சைஸ்க்கு நான் இந்த மாதிரி வந்து வரைஞ்சிக்கிட்டேன். வரைஞ்சிட்டு இப்போ எக்ஸ்ட்ராவாக இந்த இடத்துல இன்னொரு டிசைன் பேட்ச் ஒர்க் மாதிரி வந்து வேறு கலரில் கொடுக்க போகிறோம். அதை வந்து நான் திருப்பி வரைஞ்சிக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எக்ஸ்ட்ராவாக நெக்கோட ஷேப் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால அந்த நெக்கோட ஷேப்புக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே பார்த்தீங்க அப்படின்னா நான் கேன்வாஸ்க்கு கழுத்தை வந்து விட்டுட்டு தான் வந்து கட் பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு இதில் வச்சு தைக்கும்போது கரெக்டான ஷேப்பில் வந்து வரும். அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம வந்து கட் பண்ணும்போதும் அந்த கா கார்னரில் கட் பண்ணுறப்பையும் நம்ம வந்து ரொம்ப பக்கமாக தான் கொண்டு வரணும். ரொம்ப நம்ம கட் பண்ணும்போதே ரொம்ப தள்ளி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதை ஸ்டிச் பண்ணும்போது அந்த இடம் வந்து ரொம்ப அகலமாக வந்து தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பேட்ச் போட போகிற இந்த பாட்டையும் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கட் இதில் தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக வேறு ஒரு கிளாத் வச்சு பேட்ச் போட போகிறோம். இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நெக் ஷேப்புக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நெக் ஷேப்புக்கு எடுத்துக்கலாம். இதை லைனிங்கில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமே இது ஒவ்வொரு பிட்டாக நம்ம வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ லைனிங்கில் நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த நம்ம எடுத்த கட் பண்ண நெக்கோட ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். இது அப்படியேவும் நம்ம டேரெக்டாக பண்ணலாம். ஆனால் வந்து கொஞ்சம் கேன்வாஸ் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே ஸ்டிஃபாகவும் நல்லா நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த டிசைன் வந்து எந்த ஒரு இடத்துலையுமே சுருக்கம் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த இடத்துல எல்லாமே சுற்றியும் பின் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து இதை ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். அவுட்ரும் ஃபுல் உள்ளே வந்து சுற்றியும் வந்து தையல் போட்டுட்டு அதுக்கு அடுத்தது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் நம்ம இப்போ கட் பண்ணக்கூடாது. மெயின் கிளாத்தோட ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து கட் பண்ணணும். இப்போ இதை ஃபுல்லாகவும் சுற்றி நான் அவுட்டர் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். தையல் போட்டதுக்கப்புறமே நம்ம வந்து இது ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு உள் சைடு, அதுக்கப்புறம் வெளி சைடு, இது ரெண்டும் நகராமல் சேம் அதே சைஸ்க்கு வர மாதிரி நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மெயின் கிளாத்தோட மேல் பக்கம் வச்சு அதை அப்படியே வந்து தைச்சி திருப்பி விட போகிறோம். அப்போ நமக்கு வந்து ஈஸியாக வந்து அந்த நெக்கோட ஷேப் வந்து கிடச்சிரும். நம்ம வந்து ரெடி அளவு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுல இருந்து தான் நம்ம வந்து தைக்கணும். இப்போ நான் வந்து கேன்வாஸ் விட்டு கீழே தான் வந்து தையல் போடுறேன். கேன்வாஸ்க்கும் கீழே தான் வந்து தையல் போடுறேன். ஆல்ரெடி இதுவே வந்து நமக்கு மூணு இன்ச் இருக்குது. அதனால் கேன்வாஸ் விட்டு நான் கீழால தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம கட் பண்ணும்போது நமக்கு அந்த ரெடி அளவு கரெக்டாக மூணு இன்ச் மார்க் பண்ணோம் அப்படின்னா மூணு இன்ச்சுக்கே வந்து வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சேர்த்தி தையல் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது மூன்றரை இன்ச்சாக வந்து வந்துடும். அப்போ நெக் வந்து ரொம்ப அகலமாக போகிற மாதிரி இருக்கும். அந்த சென்டரில் நம்ம வந்து பட்டன்ஸ் வைக்கிற இடமும் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப வந்து தள்ளி வந்துடுற மாதிரியே இருக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்னதாக கட் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு திருப்புறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும்.
சின்ன சின்னதாக வந்து கட் கொடுத்துட்டு அதை வந்து நம்ம அப்படியே வந்து திருப்பி விட்டுறலாம். இப்போ இதை ஃபுல்லாகவே வந்து அப்படியே வந்து கரெக்டாக அந்த கார்னரெல்லாம் எடுத்து விட்டுட்டு அந்த முனையெல்லாம் கரெக்டாக வர மாதிரி எடுத்து விட்டுட்டு நம்ம சுற்றியும் ஒரு அவுட்டர் தையல் போட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து இதுலேருந்து கட் பண்ண பீஸ் எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, அந்த பீஸ் சைஸ்க்கு வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு அதோட நெக் ஷேப்பை வந்து நம்ம கரெக்டாக வந்து வரைஞ்சிடலாம். வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமே எக்ஸ்ட்ராவாக நமக்கு வந்து இதோட உள்ளார எவ்வளோ ஜாயின் பண்ண போகிறோம் அப்படிங்கிற அதையும் நம்ம வரைஞ்சிட்டு எக்ஸ்ட்ராவாக இன்னும் உள்ளார வந்து நம்ம வந்து தையலுக்காக எவ்வளோ விட போகிறோமோ அந்த அளவையும் வந்து வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு இதை வந்து அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு தான் நம்ம வந்து சாரீலேருந்து கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு அஞ்சு அஞ்சு டு ஆறு இன்ச் அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நம்ம எப்பயுமே சாரீலேருந்து டிசைனுக்காக கிளாத் கட் பண்ணும்போது அது அவங்களுக்கு பத்துமா பத்தாதா, சாரீ எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டிசைன் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் கட் பண்ணி அதை வந்து ஒரு அஞ்சு இன்ச் அளவுக்கு கட் பண்ணால் அதையும் வந்து ரெண்டாக ஜாயின் போட்டு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ ஒரு தடவை இந்த மாதிரி நெக்கோட ஷேப்க்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வச்சு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமே வந்து இதை நம்ம ஜாயின் பண்ணிடலாம். இதை அப்படியே ரெண்டாக மடித்து நான் வந்து அதோட சைஸ் அளவுக்கு நான் வந்து ஜாயின் போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறமே இந்த ஷேப்பில் நம்ம வந்து இதை கரெக்டாக வச்சிடலாம். வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம் இதை. அதுக்கு அடுத்தது இது கேன்வாஸ் மேலே வச்சு தைச்சதுக்கப்புறமே லைனிங் வந்து ஒரு பிட்டு வந்து இது மேலே வச்சு நம்ம வந்து அப்படியே அட்டாச் பண்ணிடலாம். அப்போ தான் நமக்கு பேக் சைட் பார்க்கும்போது எந்த பிசுறுமே இல்லாமல் நல்லா நீட்டாக வந்து கவரான மாதிரி இருக்கும். இப்போ அவுட்டர் சுற்றியும் வந்து தையல் போட்டு எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது லைனிங் கிளாத்தையும் வச்சு இதோட தையல் போட்டு எடுத்துக்கலாம். எங்கேயுமே வந்து சுருக்கம் இல்லாத மாதிரி நல்லா நீட்டான ஒரு ஃபினிஷிங்லேயும் அதே மாதிரி அந்த ஜாயிண்ட் வந்து நமக்கு எங்கேயுமே வந்து கோணையாக இல்லாத மாதிரி அந்த சென்டர் பாயிண்டில் கரெக்டாக வர மாதிரி நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பார்க்கறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து நம்ம வெட்டி விட்டுடலாம். அதே மாதிரியே வந்து இது நம்ம லைனிங் வச்சு அதை அப்படியே வந்து தைச்சி திருப்பி விட போகிறது தான். அதுதான் நமக்கு வந்து நல்லா ஷேப்பாகவும் கரெக்டாகவும் இருக்கும். இப்போ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கேன்வாஸ் பிடிக்கிற இடத்துல மட்டும் இது ஆல்ரெடி வந்து சின்ன நெக்காக தான் இருக்குது அப்படிங்கிறதுனால கேன்வாஸ் மேலேயே வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு நான் தையல் போட்டுக்கிட்டேன். அப்போ தான் நம்ம திருப்பும் போது அந்த கால் இன்ச் அளவுக்கும் உள்ளே வந்து நமக்கு ஒரு அகலம் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம சின்ன சின்ன கட்டாக நம்ம கொடுத்ததுக்கப்புறமே இதை அப்படியே நம்ம திருப்பி விட்டுட்டு அதோட ஊசியோட தையலும் குதிரோட தையலும் போட்டுட்டு ஃபுல்லாகவே வந்து ஒரு நம்ம இது கவர் பண்ணுற மாதிரி தைச்சிக்கலாம். பிசிறு எதுவுமே வந்து உள்ளார இல்லாத மாதிரியும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஓவர்லாக் போடுறோன்னா போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு துணி விட்டுட்டு மடித்து தைச்சோம் அப்படின்னா பேக் சைடில் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம கடைசியாக எம்மிங் பண்ணி விட்டலாம். இப்போ இதை சுற்றியும் வந்து தையல் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் ப்ளூ கலர் நூல் தான் வந்து கையோட வந்து மாற்றிக்கிட்டேன். ஏன்னா வேறு நூல்லாம் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது கொஞ்சம் வேறு மாதிரி தெரியும் அப்படிங்கிறதுனால.
ஒவ்வொரு இதுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேம் கலர் நூல் யூஸ் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணுது. ஏன்னா வந்து அது பார்க்குறக்கு நல்லா நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரி நம்ம ஒரு கால் இன்ச் அளவில் மடிச்சுட்டு அதுக்கப்புறம் அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பேக் சைடில் பிசுறு எதுவுமே இல்லாமல் நல்லா நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். இப்போ இதை நம்ம அப்படியே அட்டாச் பண்ணிடலாம். கரெக்டாக நம்ம ஷேப்க்கு எடுத்த மாதிரியே வந்து வச்சுட்டு க அளவு எல்லாமே மார்க் பண்ணிவிட்டு இதில் அட்டாச் பண்ணதுக்கப்புறமே இந்த சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்டன் மட்டும் நான் அந்த லாக்குக்கு வச்சு வச்சுருக்கிறேன். அப்படியே நம்ம போட்டுட்டு கழட்டுற மாதிரி தான். அதுக்கடுத்தது இது சுற்றியும் அவுட்டர் எம்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு கோல்டன் லேஸ் மட்டும்தான் வந்து சிம்பிளாக நீட்டாக இருக்கட்டும் பார்க்குறதுக்கு அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து இதோட அவுட்லுக்கு. இதோட ஸ்லீவ் டிசைனுமே பேக் நெக் டிசைனுமே ரெண்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த டிசைனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நம்மளோட ஸ்டிச்சிங் சார்ஜ் இல்லாமல் இரநூறு ரூபாய் அல்லது இரநூத்தி ஐம்பது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம், நம்மளோட செய்கிற ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி. ஃபைனலாக இதுதான் இதோட அவுட்லுக்கு. ரொம்ப ரொம்ப நீட்டாக இருந்தது. இந்த பட்டு சாரிக்கு இந்த மாதிரி டிசைன் வந்து ட்ரை பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் வந்து யோசிச்சுட்டு தான் வந்து ட்ரை பண்ணேன். ஆனால் ரொம்பவே நல்லா நீட்டாக இருந்தது. ஃபைனலாக இதோட இதை வந்து இதே மாதிரியே வச்சு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா அந்த கார்னர் வந்து முடிக்கிற இடமும் இந்த சைடில் முடிக்கிற இடமும் ரெண்டுமே ஒன்று போல் வந்து வரணும். அப்போ தான் வந்து பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ இந்த டிசைன் ப்ளவுஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.